பிரதமர் மோடி அரசுக்கு எதிராக திமுக மற்றும் ஒரு தேசிய பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறது. இந்த முறை மம்தா பானர்ஜி அவர்கள் தான் மிக முக்கியமாக கூட்டத்திற்கு வருவதற்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அப்படி என்ன போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்? குறிப்பாக வருகிற 29ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க போராட்டம் திமுக சார்பில் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய 4000 கோடி ரூபாய் நிதியை நீங்கள் உடனடியாக கொடுக்க வேண்டும் என்கிற விஷயம் ஒரு புறம், இன்னொரு புறம் நாடாளுமன்றமே இன்றைக்கு முடங்கி போயிருக்கிறது. காரணம், பாஜக அரசு எங்கள் மாநிலத்துக்கான நிதியை விடுவிக்கவில்லை என கேரளா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள் இன்றைக்கு ஒரே குரலில் ஒரே பிரச்சனைக்காக நாடாளுமன்றத்தை முடக்கக்கூடிய சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. இதுதான் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நமக்கெல்லாம் கூட ஒரு 4000 கோடி, கேரளா கர்நாடகாவுக்கு 800 கோடி 900 கோடினா, மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களுடைய மாநிலத்திற்கு சுமார் 37,000 கோடி வரைக்கும் இன்னும் பணம் கொடுக்கப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிற அதிர்ச்சிக்குரிய விஷயங்கள் வந்திருக்கிறது. குறிப்பாக பாஜக அரசு எதிர்க்கட்சிகளை ஆளக்கூடிய மாநிலங்களை நிதி கொடுக்காமல் வஞ்சிக்கிறது என்கிற குரல் என்பது இந்த முறை மற்றும் ஒரு தேசிய பிரச்சனையாக மாற்றப்படுகிறதா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. The new Indian எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Loksabha adjourned briefly amid opposition uproar over MGNREGA dues for Tamil Nadu, Kerala, Bengal. Tamil Nadu, Kerala, மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்கள் எங்களுக்கான நிதியை, குறிப்பாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், 100 நாள் வேலைன்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் எப்படி கொடுக்காம போவீங்க, நாங்கள் அதை அனுமதிக்க முடியாது, எம்பிக்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணும் என்று சொன்னதன் விளைவாக நாடாளுமன்றம் என்பது அங்கே அமளியாகி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது என்ன பிரச்சனை, யார் யார் எவ்வளோ எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்பாக இந்து தமிழ் திசையில் நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி, 100 நாள் வேலை திட்ட நிலுவை மத்திய அரசு கண்டித்து மார்ச் 29 திமுக ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டுக்கு இப்போ என்னென்னா 100 நாள் வேலைங்கிறது நமக்கு தெரியும். பல கிராமப்புறங்களில், குறிப்பாக கடந்த காலத்தில் சீமானவர்களுடைய தாயார் கூட அந்த வேலை திட்டத்தில் பதிவு செஞ்சுக்கிட்டாங்க. அதாவது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதி செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய வேலைகளை கொடுக்கறது, அலாட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது ஊரக பகுதிகள், அதாவது மைக்ரேஷனை தவிர்ப்பதற்கு அப்படிங்கிறதும் குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதி பண்ணுறது அப்படிங்கும்போது அங்கே அவர்களுடைய வறுமையிலிருந்து மீட்பதற்கு கையில் பணப்புழக்கம் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் அப்பயே பேசப்பட்டது. இது வந்து யூபிஏ ஆட்சி காலத்தில் அழுத்தம் கொடுத்து கூட்டணி கட்சிகள் உள்ள எல்லாருமே சேர்ந்து அதை கொண்டு வந்தாங்க, புஷ் பண்ணாங்கிறத பார்க்குறோம். இப்போ இதில் மோடி அவர்கள் வந்த பிறகு அந்த பிரதமர் இப்போ மகாத்மா காந்தி பேரில் இருந்தது அவங்க வச்சுருக்காங்க இன்னும் அப்படிங்கிறது பரவாயில்ல. ஏன்னா கோட்சே சாவர்கர் இந்த வகையில் வந்துட்டு அப்படிங்கிறது. ஆனால் எதிர்கட்சிகளுக்கு நிதியை கொடுக்காமல் வழக்கமாக ஒதுக்கப்பட்டு வந்த நிதியையும் குறைத்து அந்த திட்டத்தையே ஒழிக்கிற வேலையை மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அல்ல அவங்க தலைமையிலான நிதி பட்ஜெட்டுகள் செய்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இதில் 4034 கோடி ரூபாய் நிதி கொடுக்கப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து கூக்குரலாக ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசின் மூலமாக நேற்று பார்லிமெண்ட்டை முடக்கியாச்சு. கட்சியாக நாங்கள் தமிழ்நாடு முழுக்க அனைத்து இடங்களிலும் போராட்டம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. அனைத்து கழக ஒன்றியங்களிலும் தலா 2 அனுமதிக்கப்பட்ட இடங்களில், அதாவது ஒவ்வொரு ஒன்றியத்திலும் 2 இடங்கள்ல போராட்டம் அப்படிங்கிற ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற விஷயத்தை, மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்ங்கிற விஷயத்த நகர்த்தியிருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இப்போ நமக்கு 4000 கோடி அப்படின்னா ஒவ்வொரு செய்திகளாக பார்ப்போம். ஓஎன் மனோரமால் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Adoor Prakash slam centre over 811 crores MGNREGA dues says 1.86 lakh workers quit scheme in Kerala last year. இது ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய ஒரு புள்ளி விவரமாகவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அங்கே கேரளாவினுடைய எம்பியாக இருக்கக்கூடியவர் அடூர் பிரகாஷ் அவர்கள் அவர் சொல்கிறாரு, ஃப்ளோரில் அவர் கேட்குறாரு, எங்களுக்கு 811 கோடி ரூபாய் நிதி நிலுவை இருக்கிறது, எப்போ கொடுக்க போறீங்க? அது என்ன கேரளாவுக்கு மட்டும் நீங்கள் இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் நீங்கள் கொடுக்கறதுங்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏங்க அங்கே உழைச்சிருக்காங்கங்க, உழைச்சவனுக்கு கையில் காசு கொடுக்க முடியாதுன்னுட்டு அவங்க எப்படி குடும்பம் நடத்துவாங்க? ஏன்னா இந்த வேலையை நம்பி அவங்க வேற எங்கேயும் வேலைக்கு போகல, வேற பணியிடங்கள் இல்லை மாற்று இதுக்கு போகல, செஞ்ச கூலிக்கு தான். அதாவது நீங்கள் இருக்கிற டேஸ்லேருந்து எக்ஸ்ட்ரா ஏற்றுங்க, நீங்கள் அதை நீங்கள் கொடுக்கல அப்படின்னு கேட்கல. வேலை நாளை உயர்த்துவோம், கூலியை உயர்த்துவோம், இந்த கோரிக்கையெல்லாம் வந்தது. இதை செய்யலைங்கிறது இப்போ பிரச்சனை இல்லை, செஞ்ச வேலைக்கு காசு கொடுக்காம வச்சிருக்க ஒரு கவர்மெண்ட்டே அதை பண்ணாமல் இருக்குங்கிறதான் பெரும் பிரச்சனை. இப்போ அவர் 811 கோடி அப்படிங்கிறத சொல்லிட்டு அவர் கூடுதலாக சொல்கிற புள்ளி விவரம்னா, இது வரைக்கும் பணம் ப்ராப்பராக வந்து சேரலை அப்படிங்கிறதுனால வெவ்வேறு வேலைகளுக்கு சுமார் 1,86,000 பேர் கேரளாவில் மட்டும், அது கடந்த 2 ஆண்டுகள் இல்லை அந்த அதுக்கு உட்பட்ட 1 இயரில் மட்டும், ஒரு வருஷத்தில் மட்டும் இந்த இது 100 நாள் வேலை திட்டத்தை விட்டு வெளியில் போயிருக்காங்க. அப்போ மக்களை காலி பண்ணுற வேலையை தான் இந்த அரசு பார்க்கிறதா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியை அவர் எழுப்புகிறார். கூலியுமே நீங்கள் உயர்த்தலை, பல வருஷங்கள் அப்படி தான் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் அடூர் பிரகாஷ் கேள்வியாக எழுப்பி நாடாளுமன்றத்தில் கேட்டிருக்கார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஏற்கனவே இந்த 100 நாள் வேலை திட்டத்தை 150 ஆக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் பேசப்பட்டது. நாட்டில் பொருளாதாரம், பணவீக்கம் இது சார்ந்த விஷயங்கள் வரும் பொழுது அந்த இதை வந்து நீங்கள் கூட்டி உயர்த்தணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை பல நேரங்களில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது எதையுமே பாஜக அரசு காதில் வாங்கிக்கல அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை அவர்கள் கையில் எழுப்புகிறார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் இது கடந்த ஆண்டு ரிப்போர்ட் ஆன news, Karnataka central government pinching state on MGNREGA funds says Congress. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிதியில் அள்ளி கொடுக்க வேண்டிய இடத்தில் கிள்ளி கொடுக்கறது. பிஞ்சுனா இப்போ உப்பு நம்ம ஒரு துளி போடுவோம்ல, நம்ம ஏன்னா கூட போட்டுற மாட்டாங்க, ரொம்ப கவனமாக அதில் அந்த ஒரு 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 சிட்டிகைன்னு கூட சொல்லுவாங்க, இல்லை அதுக்கும் கீழே அந்த அளவுக்கு அள்ளி போடுற மாதிரி நிறைய வாரி கொட்ட மாட்டோம். நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா இல்லை சமைக்கிறவங்களுக்கு அது தெரியும். அப்போ இந்த அளவுக்கு இது நீங்கள் அது எவ்வளோன்னே சொல்ல முடியாத அளவுக்கு இவ்வளோண்டி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அள்ளி கொடுக்கல, கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கர்நாடகாவிலிருந்து அமைச்சர் அவர்கள், அவங்க அமைச்சர் கடந்த காலத்தில் சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, போன வருஷமே எங்களுக்கு கிட்டத்தட்ட பெண்டன்சி ஒரு 676 கோடிக்கு மேலே இருக்குது, அது அதுக்கு முந்தின வருஷத்துது, அது போக அதுக்கப்புறம் கடந்த ஆண்டுக்கானது, இப்படியெல்லாம் பல இது எங்களுக்கு டியூவில் இருக்குது அப்படின்ட்டு கர்நாடகாவினுடைய அமைச்சர் சொல்கிறாரு. அது ஒரு பிரச்சனையாக இன்னமும் கர்நாடகாவுக்கு இருக்கிறது. ஏன்னா கடந்த காலத்தில் அங்கே இன்னும் பிரச்சனை என்னன்னா, கர்நாடகா மிக மோசமாக ட்ராட் என்று சொல்லக்கூடிய வறட்சியினால் பாதிக்கப்பட்டுருச்சு. மிகப்பெரிய விலை சொல்ல இப்போ ஆப்வியஸாக கிடைக்காது உங்களுக்கு. ட்ராட் அப்படின்னும் போது வறட்சி அப்படின்னா நீங்கள் குடிநீர் பற்றாக்குறையெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. குறிப்பிட்ட இந்த ஹவர்ஸில் மட்டும்தான் ஊருக்குள்ளே தண்ணி லாரி வரும், தண்ணி லாரி வந்தால் தான் தண்ணி. நீங்கள் கேட்டட் அப்பார்ட்மெண்ட்ஸில் மல்டி ஸ்டோரி பில்டிங்ஸ்லலாம் இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்துக்கு மட்டும்தான் தண்ணி வரும், சிட்டிக்குள்ளேயே அதுதான் நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இவ்வளவு கொடூரமான நிலையில் அப்போ விவசாய வேலைகளோ தினக்கூலிகளோ இன்னும் மோசமாக பாதிக்கப்படுவாங்க. அப்போ நீங்கள் அவங்கள பாதுகாக்கல வேலை செஞ்சுருக்கணும், அந்த வேலைக்கும் ஃபண்டை கொடுக்கல அப்படின்னும் போது அவங்க அந்த இதுக்கான நிதியை, டிராட்டுக்கான நிதியை உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் மனு போட்டு அங்கே வாதாடி ஒரு குறைஞ்சபட்ச காசையாச்சும் நீங்கள் கொடுங்க, அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு நீதிமன்றம் சொன்ன பிறகு ஒரு மினிமம் அமௌண்ட்டை கொடுத்தாங்க. மிச்சம் மீதி எல்லாம் அப்படியே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இது வந்து மற்றொரு பிரச்சனையாக இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு. அதுதான் இங்கே முதலமைச்சர் சொன்னது போல் 4000 கோடிக்கு மேலே, அங்கே வந்து பார்த்திங்கன்னா 800, இவங்களுக்கு 600 அப்படின்னா இது எல்லாத்த விட மிகப்பெரிய இடத்துக்கு யார் உள்ள வரானா நம்முடைய மேற்கு வங்கம் அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட் ஆன பீஸ் பார்க்குறோம். Deadline near, Mamata government ask centre yet to ask state to submit demands for central schemes funds அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டு ஆர்டிகல் இருக்குது. இதில் தான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக மேற்கு வங்கத்தினுடைய ஒரு மூத்த அதிகாரி, அங்கே ஊரக வளர்ச்சித்துறை இருக்கு இல்லையா, அங்கே பஞ்சாயத்து அண்ட் ரூரல் டெவலப்மெண்ட் மூத்த அதிகாரி சொல்கிறாரு, 2021லேருந்து இன்னமும் எங்களுக்கு இந்த ஸ்டேட்டுக்கான ஃபண்டை மோடி கவர்மெண்ட் கொடுக்கல, நிறுத்தி வச்சுருக்காங்க. எங்கள் மக்களை நாங்கள் என்ன பண்ணுறது, வேலை செஞ்சவங்களுக்கான பணத்தை கொடுக்காம நீங்கள் இத்தனை வருஷமாக 2021னா கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக நீங்கள் பணம் கொடுக்காம வச்சுருக்கிறீங்க. அந்த மக்களை இப்போ 4 வருஷமாக சம்பளமே இல்லாமல் நீங்கள் ஒரு இடத்துல வேலை பாருன்னா யார் பாப்பா நீ யோசிங்களேன். என்னன்னா இதுக்கு காரணம் கேட்டால் உடனே நிர்மலா சீதாராமன் நம்முடைய பார்லிமெண்ட்டில் வயதில் மிக மூத்த முதிர்ந்த மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த எம்பிக்கள் எழுந்து ரொம்ப அது கோபமாக கூட வெளிப்படுத்தாமல் காரியம் பெருசா வீரியம் பெருசா அப்படின்னா காரியம்தான் பெருசுன்னு, அது நீங்கள் அரசு ஏன் இதை செய்ய மாட்டேங்குது, இது உங்களுடைய பொறுப்பு இல்லையா, உங்கள் கடமை இல்லையா, எங்கள் மக்களுக்கான உரிமையை கொடுங்கன்னு ரொம்ப ஹம்பிளாக பேசுகிறாங்க. அவர்களுக்கு பதிலளித்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசிய அந்த தொனி அப்படிங்கிறது அது அவர்களுக்கே உரிய இதில் அவங்க டெலிவர் பண்ணுறாங்க. அப்படி பண்ணதுங்கிறது மிகப்பெரிய அதிர்வலைகளையே மேற்கு வங்கம் முழுக்க எழுப்பியது. ஏன்னா அவங்க கேட்பாங்களே, நிதி கேட்டால் அவங்க எப்படி பேசுவாங்கிறத நமக்கு தெரியும். இப்போ இங்கே கூட ஜனரஞ்சகமாக இந்த கேல்குலேஷன்ஸ் எல்லாம் இவங்களுக்கு எங்கேருந்து வருதுன்னே தெரியல அப்படின்னுட்டு அந்த இதை 7 பைசா 1 ரூபா கொடுத்தா 7 பைசா இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னே தெரியலன்னு ரொம்ப சட்டிலாக பேசுகிறதா அவங்க பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த அம்மையார் அவர்கள் பேசுனது அப்படிங்கிறது பெரும் பிரச்சனையாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2021-22 7,000 கோடி கொடுக்கணும். என்ன குற்றச்சாட்டு? அங்கே வந்து நிறைய பேரை வந்து ஃபேக்காக சேர்த்துட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நமக்கு என்னன்னா பாஜக கிட்ட எல்லா விதமான அமைப்புகளும் இருக்கிறது. அது இன்கம் டேக்ஸ் ஆகலாம், சிபிஐ ஆகலாம், இடி ஆகலாம். விட்டிங்கன்னா அப்படியே பிடிச்சி கொண்டு போய் யாரை வேணாலும் நீங்கள் கைது பண்ணி உடனே ஜெயிலில் வைக்கலாம். இன்ஸ்டன்ட்டுங்கிறீங்கல்ல, 2021 குற்றச்சாட்டு எழுது, டூப்ளிகேட்டாக நிறைய ஆட்களை சேர்த்துட்டாங்க, ஆதார் கார்டை வச்சு டூப்ளிகேஷன்ஸ் இருக்குது, சீட்டிங் பண்ணிட்டாங்கன்னா 4 ஆண்டுகளாக நீங்கள் அதில் எத்தனை பேரை பிடிச்சிங்க, எத்தனை பேரை எலிமினேட் பண்ணீங்கிற கேள்வி இருக்குல்ல, செய்யவே இல்லை. அப்போ நீங்கள் உங்களுடைய நோக்கம் அந்த மாநிலம் எங்களை எதிர்க்கிறது, அங்கே இருக்க முதலமைச்சர் எங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணுறாங்க, நாங்கள் கொடுக்க மாட்டோங்கிற இடம் தானா அப்படிங்கிற கேள்வி தான் வருது. அதிகாரி சொல்கிறாரு 21-22 7,000 கோடிங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் 10,000 கோடி நிறுத்தி வச்சுருக்கிறாங்க, இதுவே எங்களுக்கு 37,000 கோடிங்க, நாங்கள் பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஸ்டேட் கவர்மெண்ட் வேறு எது இதுல இருந்தோ எடுத்து இந்த பணத்தெல்லாம் எப்படியோ சேர்த்து போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், வேலை செய்கிற மக்களை நாங்கள் என்ன பண்ணுறது, வேலை இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய அதிகாரிகள் கேட்குறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அங்கே அரசு இருக்கிறது. அது மிகப்பெரிய பிரச்சனையாக போகிறது. மம்தா பானர்ஜி அவர்கள் அங்கே 2 நாள் தர்ணா இருந்தாங்க, மத்திய அரசை கண்டிச்சு. அதுக்கப்புறம் நான் குறிப்பிட்ட தேதிக்குள்ளே இந்த ஃபண்டெல்லாம் நான் போடுறதுக்கான இது பார்க்குறேன்னு சில உறுதிமொழிகளை கொடுத்துட்டு அதுக்கான ஃபண்டால் சேர்ப்பதற்கான வேலைகளை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாரை விடவும் மிக கூடுதலாக பாதிக்கப்பட்டது மேற்கு வங்கம் தான் என்பதை நம்ம பார்க்கணும். டீலிமிட்டேஷன் வரும்போது மம்தா பானர்ஜிக்கு ஒரு ஹெசிடேஷன் இருந்தது. என்னென்னு, நம்ம போகலாமா வேண்டாமா, நமக்கு ஏற்கனவே 42 இருக்குது, ஆனால் எடுத்தால் குறையதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு இப்போ அடுத்த ஆண்டு ஆட்சியை பிடிக்கணும். ஏன்னா அவங்க தொடர்ந்து 3 முறை முதலமைச்சராக தன்னுடைய டென்யூரை முடிக்க போகிறாங்க. இந்த 15 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியை தாண்டி லோக்கல் பாலிடிக்ஸ் கூடுதலாக இருக்கிறது அப்படிங்கிற ஃபோக்கஸ்னால வரலையா, அல்லது தேசிய அரசியலில் மோடிக்கு எதிரான ஒரு இடத்துல முதலமைச்சராக இருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வருவது அவங்க விரும்பலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அஃப்கோர்ஸ் அந்த பர்சனலாக தன்னுடைய ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிறத குறைச்சிரும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் கூட இருக்குது. ஆனால் இப்போ இந்த பிரச்சனையை கையில் எடுத்தால், ஏன்னா பார்லிமெண்ட்டில் இவங்களோட சேர்ந்து திரிணாமுல் கட்சி இந்த பிரச்சனையை கையில் எடுக்கும் பொழுது கூடுதலாக ஆமாம் எங்களுக்கும் வரவில்லை என கேரளாவை சேர்ந்த காங்கிரஸ் எம்பிக்களும் சரி, மார்க்சிஸ்ட் எம்பிக்களும் சரி, தமிழ்நாட்டிலிருந்து போயிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி, இங்கே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய கட்சிகளும் சரி, எல்லாரும் கூட நின்று எங்களுக்கும் வரல, நாங்களும் இந்த பிரச்சனையை எழுப்புறோம், அவங்க கூட நாங்கள் துணை நிற்கிறோம் நிற்கும் போது அந்த ஈக்குவேஷன்ஸ் மாறி அந்த ஒரு ஒரு சுமூகமான போக்கை நோக்கி நகர்வதற்கான சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் என்னென்னா, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்திய இணையமைச்சர் இதில் பதிலெல்லாம் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் அப்படியெல்லாம் எந்த ஸ்டேட்டுக்கும் குறைச்செல்லாம் கொடுக்கறதில்ல, யாருக்கும் கூட்டியெல்லாம் கொடுக்கறதில்ல, தமிழ்நாடும் உத்தரப்பிரதேசத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே அளவுக்கு தான் நாங்கள் நிதி தரோம். நீங்கள் வேணால் பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தில் 20 கோடிக்கு மேலே மக்கள் இருக்காங்க, உங்களுக்கு ஆனால் 7 கோடியிலேருந்து 8 கோடி தான் இருக்காங்க அப்படின்லாம் ஒரு அமைச்சர், மத்திய அமைச்சர் பேசியிருக்காரு. ஆனால் ஃபண்டு வரல, எவ்வளோ பெண்டிங் இருக்குங்கிறது தான் ஓப்பனாக தெரியுதே. அப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் என்ன மறைக்கிறீங்க? இல்லை மாநில அரசுகள் போயின்னா எது இதெல்லாம் போயின்னு டேட்டாவை எடுத்து ரிலீஸ் பண்ணுங்கன்னா இவங்க அதை நோக்கியே வராமல் அரசியலை கூர்மைப்படுத்துகிற வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த சூழலில், ஏன்னா இப்போ இது வந்து வெறுமனே வருகிற 29ஆம் தேதி அப்படிங்கிறது சனிக்கிழமை வருது. அப்போ அந்த நாளில் இது எப்படி கூர்மைப்படுத்தி கொண்டு போக போகிறாங்கங்கிறது முதல் கேள்வி. அதற்கு பிறகு இதை தேசிய அளவில் எப்படி டீலிமிட்டேஷனுக்கு ஒரு கூட்டம் போட்டு 4 மாநில முதலமைச்சர்கள் ஒன்றாக உட்கார்ந்து, 2 துணை முதலமைச்சர்கள் உட்கார்ந்து, சுமார் 7 மாநிலங்களைச் சேர்ந்த கட்சிகள் உட்கார்ந்து அதை ஒரு டீட்டெயில் டிஸ்கஷனை கொண்டு போனாங்களோ, அப்படியான ஒரு விவாதத்தை, ஒரு உரையாடலை கட்டமைத்து நகர்த்துவது அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு காலத்தின் தேவையாகவும் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ அதை மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுக்கும் பட்சத்தில் பாஜக மிகப்பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் ஆக போகிறது. ஏனென்றால் இது ஒரு குரலாக வெறும் திமுக என்கிற ஒரு கட்சி, தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலம், அவங்க நமக்கு எதிராக அரசியல் பண்றாங்க, அவங்க ஜெயிக்கணுங்கிறத தாண்டி இதை பார்த்து எல்லா மாநிலங்களிலும் இதே குரல் எழும்பத் தொடங்கினால் நாம் என்ன ஆவது அப்படிங்கிற அச்சம் தான் இந்த இடத்துல உருவாகுது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்குமே இன்று வரைக்கும் சரியாக 100 நாள் வேலை திட்டம் போகுதா நிதினா இல்லைங்கிறது தான் பதிலாக இருக்கிறது. அது நமக்கே பலருக்கும் ஷாக்கிங்காக இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த திட்டத்தையே மொத்தமாக ஒழிச்சிடணும், நம்ம ஏன் இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி பணத்தை கொடுத்துக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கணுங்கிறது பாஜகவுடைய இன்டர்னலான ஒரு எண்ணமாக இருக்கிறது. ஆனால் அதை அப்படியே வச்சு பெட்லேயே கிடத்தி நாளடைவில் அதுவாக நசிஞ்சு போய் சாகிற நிலைமைக்கு தள்ளி விட்டுருவோம், நம்ம மூடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அந்த நேம் வந்துடக்கூடாதுங்கிறதுல அவங்க அரசியலாக விளையாடுகிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ மற்றும் ஒரு தேசிய கூட்டமைப்பு உருவாக்கம், குறிப்பாக நிதி பகிர்வு, நிதி பங்கீடு தொடர்பாக என்பதை நோக்கி தமிழ்நாடு இதற்கான முதற் புள்ளியை எடுத்து வைத்திருக்கிறது. நாடாளுமன்றம், மக்கள் மன்றம், சட்டமன்றம், அதை தாண்டி நீதிமன்றம் என பல பரிணாமங்களை எடுக்கும்போது எப்படி பயணிக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.